அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1 முதல் 5ஆம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கான FEAக்கான மதிப்பெண்கள் போடுவதற்கான ஆப்ஷன் வந்து போன வாரத்தில் வந்து உங்களுக்கு எனேபிள் பண்ணாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம தெரியாமல் லாக் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா FEAக்கான போட்ட மதிப்பெண்கள் எல்லாமே அழிஞ்சிருது. மீண்டும் திருப்பி நம்ம வந்து செய்கிற மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. இந்த FEAக்கான மதிப்பெண்களை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து TNSED ஆப்பில் எவ்வாறு வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எத்தனை முறை நம்ம லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணாலும் நம்ம அழியாது அந்த FEAக்கான மதிப்பெண்களும் மற்ற FEABக்கான மதிப்பெண்களும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட TNSED app வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிவிட்டு வியூ இமேஜ்னு உங்களுக்கு வரும், அதை க்ளோஸ் பண்ணிக்கங்க. அதில் எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு மேலே கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பை செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் 1 2 3 எடுத்தாலும் சரி, அல்லது 4 5 வகுப்பு எடுத்தாலும் சரி, செலக்ட் பண்ணிட்டு Tamil, English, maths, science, social சயின்ஸை கிளிக் பண்ணிட்டு சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. கிளாஸ் ரூம் சேவ் சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். இப்போ ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கலாம். அதில் ஃபார்மேட்டிவ் ஏ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் சயின்ஸுக்கான மதிப்பெண்கள் இட போகிறேன். அதனால் சயின்ஸ் அப்படிங்கிறத வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். இந்த எந்த மாணவனுக்கும் நான் வந்து மதிப்பெண்கள் இடல. இப்போ முதல் மாணவனுக்கான மதிப்பெண்கள் இடுவதற்கான என்டர் ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸுங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஆக்டிவிட்டி 1 அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு மாடியூல் 1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் ஓகே பட்டனை கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஆக்டிவிட்டி 2 வந்து கிளிக் பண்ணும். ஒவ்வொரு மாணவனுக்கும் 2 ஆக்டிவிட்டி கிளிக் பண்ணும். ரெண்டாவது ஆக்டிவிட்டியை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். மாடியூல் 2 கிளிக் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டோம்னா அதுக்கான மதிப்பெண்கள் இட்டுட்டு சப்மிட் the record அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா ஒரு மாணவனுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பதிவாயிருச்சு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ரெக்கார்டுன்னு நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? இப்போ நான் வந்து இது எப்படி ப்ராப்பராக சேவ் பண்ணணும் அப்படின்னா, டேரெக்டாக உங்கள் பக்கத்தில் ஹோம் பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹோம் பேஜை கிளிக் பண்ணிவிட்டு மடியும் எண்ணும் எழுத்துங்கிறத நீங்கள் டச் பண்ணிக்கிங்கன்னா கீழே அசஸ்மெண்ட் சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்திருக்கும். இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எத்தனை முறை லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அழியாது. இப்போ ஃபார்மேட்டிவ் ஏங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு சயின்ஸை கிளிக் பண்ணிட்டு அந்த ரெக்கார்டு அப்படியே இருக்குது. இப்போ டேரெக்டாகவே நான் என்ன பண்ணுறேன், மோர் ஆப்ஷனை பயன்படுத்தி இப்போ லாக் அவுட் பண்ணுறேன். லாக் அவுட் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துட்றேன். மறுபடியும் நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணால் நமக்கு வியூ இமேஜ் வரும். மறுபடியும் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எண்ணும் எழுத்துன்னு டச் பண்ணிவிட்டு நீங்கள் லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணால் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸாக மாற்றணும். அதனால் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ்க்கு நான் போயிடுறேன். போயிட்டு எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் ஏங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம சயின்ஸ் தான் பண்ணோம். இப்போ சயின்ஸை கிளிக் பண்ணிக்கிறோம். சயின்ஸை கிளிக் பண்ணால் அந்த ஒரு ரெக்கார்டு வந்து நமக்கு ரெக்கார்டு நமக்கு க்ரீன் கலரில் நமக்கு இருக்குது. இது மாதிரி நீங்கள் எத்தனை முறை லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணாலும் இந்த ரெக்கார்டு இந்த முறையில் நீங்கள் சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.